இந்த பொங்கல் தமிழ் சினிமாவுக்கு ரொம்பவே ஸ்பெஷல். ஏன்னா இது வெறும் பாக்ஸ் ஆபீஸ்ல நடக்க போற போர் மட்டும் இல்ல, அதுக்கும் மேல பல விஷயங்கள் இதுக்குள்ள இருக்குன்னு சொல்றாங்க. ரெண்டு பெரிய படங்கள், ரெண்டு பெரிய ஸ்டார்ஸ் ஒரே பண்டிகையில நேருக்கு நேர் மோத போறாங்க. ஆனா மேலோட்டமா பாக்குற இந்த போட்டிக்கு பின்னாடி அரசியல் அதிகாரமும் திரைமறைவு சதிகளும் ஒளிஞ்சிருக்கா? வாங்க, இதுக்குள்ள என்னதான் இருக்குன்னு கொஞ்சம் ஆழமா போய் பாப்போம்.
முதல்ல களத்துல இருக்கிற ரெண்டு பேரையும் பாத்திரலாம். ஒரு பக்கம் ஜனநாயகன், ஒரு சூப்பர் ஸ்டாரோட கடைசி படம், ஒரு அரசியல்வாதியோட முதல் படின்னு சொல்லலாம். இன்னொரு பக்கம் பராசக்தி, சமூகத்தோட சில விஷயங்களை கேள்வி கேட்கிற ஒரு படம். இங்கதான் ஒரு ட்விஸ்ட். ஜனவரி 9ஆம் தேதி அரசியலுக்கு வர விஜயோட கடைசி படமா ஜனநாயகன் ரிலீஸ் ஆகுது. சரி, அதுக்கு அடுத்த நாளே ஜனவரி 10ஆம் தேதி சிவகார்த்திகேயனோட பராசக்தியே ரிலீஸ் ஆகுது. இது தற்செயலா நடந்ததா, இல்ல வேணும்னே செஞ்சதா?
இந்த மொத்த விஷயத்தையும் புரிஞ்சுக்க நாம இத மூணு அலகலக கோணத்திலிருந்து பார்க்க போறோம். இந்த மூணு பார்வைகளும் நம்மள மூணு விதமான முடிவுக்கு கூட்டிட்டு போகும்.
தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் பொங்கல் பண்டிகைங்கிறது ஒரு பெரிய போர்க்களம் மாதிரி. இங்கதான் பெரிய பெரிய ஸ்டார்ஸ் மோதுவாங்க, பெரிய ரெக்கார்ட்ஸ் உடையும். முதல்ல இந்த பொங்கல் ரிலீஸ் ஏன் இவ்ளோ முக்கியம்னு பார்க்கலாம்.
ஒரு படத்துக்கு பொங்கல் ரிலீஸ் கிடைக்கிறதுங்கிறது ஒரு ராக்கெட் லான்ச் மாதிரி தாங்க. சரியா லான்ச் ஆச்சுன்னா பாக்ஸ் ஆஃபீஸ்ல எங்கேயோ போயிடும். ஒருவேளை ஃபெயிலியர் ஆச்சுன்னா பெரிய நஷ்டத்தையும் சந்திக்கும். அந்த அளவுக்கு பணமும் புகழும் இதுல அடங்கியிருக்கு. சரி, எவ்ளோ பெரிய போட்டி இருக்கும்போது பயங்கரமான சண்டை நடக்கும் தானே நீங்க நினைப்பீங்க? ஆனா இந்த மோதலோட மையத்துல இருக்கிற ஒரு ஸ்டார் சொல்ற கதையே வேற.
இந்த அண்ணன் தம்பி பொங்கல்ங்கிற வார்த்தை வெளியில இருக்கிற டென்ஷனை குறைச்சு எல்லாம் சுமூகமா இருக்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்குது. ஆனா இது உண்மையிலேயே மனசுலேருந்து வந்த வார்த்தையா, இல்ல ஒரு ஸ்மார்ட்டான மூவா?
தன்னோட போட்டி படத்தை வெளிப்படையா சப்போர்ட் பண்றது மூலமா சிவகார்த்திகேயன் ரொம்ப ஸ்மார்ட்டா ஒரு கேம் ஆடுறாரு. தன்னை ஒரு பெருந்தன்மையானவராகவும் இண்டஸ்ட்ரியோட நல்லதுக்காக யோசிக்கிறவராகவும் காட்டிக்கிறாரு. ஆனா இந்த வார்த்தைகளுக்கு பின்னாடி உண்மையிலேயே என்ன நோக்கம் இருக்கு?
ஆனா அரசியல் நோக்கர்களும் சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ள இருக்கிறவங்களும் என்ன சொல்றாங்கன்னா, இந்த அண்ணன் தம்பி கதைக்கு பின்னாடி ஒரு பெரிய அரசியல் ஆட்டமே இருக்குன்னு சொல்றாங்க. இது வெறும் ரெண்டு படங்களுக்கு நடுவுல நடக்கிற போட்டி இல்ல, இது ஒரு அரசியல் அதிகார போட்டிங்கிறாங்க.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சினிமாவும் அரசியலும் ஒன்னோட ஒன்னு பின்னி பிணைஞ்சது. அதை பிரிக்கவே முடியாது. நிறைய சினிமா ஸ்டார்ஸ் பெரிய அரசியல் தலைவர்களா உருவாகியிருக்காங்க. இந்த நேரத்துல ஆளுங்கட்சியான திமுகவுக்கு எதிரா விஜயோட தவெக ஒரு புது சக்தியா வந்திருக்கு. அதனால இந்த சினிமா மோதல அந்த அரசியல் களத்தோட ஒரு நீட்சியா தான் பாக்குறாங்க.
இப்ப இந்த ஸ்லைட பாருங்களேன். இதுல இருக்கிற விஷயங்கள் எல்லாம் வெறும் கோஇன்சிடென்ஸா தெரியல. அரசியல் களத்துல நேருக்கு நேர் மோதுறதுக்கு முன்னாடி சினிமா மூலமா ஒரு சவால் விடுற மாதிரி இருக்கு. இது ஒரு படத்துக்கு எதிரா இன்னொரு படம் மோதுறது மட்டும் இல்ல, ஒரு அரசியல் சித்தாந்தம் இன்னொரு சித்தாந்தத்துக்கு எதிரா மோதுற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்குது.
ஒருவேளை இந்த அரசியல் தொடர்புங்கிறது வெறும் பேக்ரவுண்ட் மட்டும் இல்லாம வேணும்னே திட்டம் போட்டு பண்ற ஒரு சதி வேலையா இருந்தா?
இதுதான் நம்மளோட மூணாவது, அதே சமயம் ரொம்பவே சர்ச்சையான பார்வை.
சினிமா வட்டாரத்துல தன்னோட கூர்மையான விமர்சனங்களுக்கு பெயர் போன பத்திரிகையாளர் பிஸ்மி இந்த அண்ணன் தம்பி கதையெல்லாம் சும்மா கட்டுக்கதைன்னு சொல்றாரு. இது விஜயோட கடைசி படத்தோட கலெக்ஷனை குறைக்கிறதுக்காக வேணும்னே பிளான் பண்ணி செஞ்ச ஒரு தாக்குதல்னு அவர் குற்றம் சாட்டுறாரு.
அவர் சொல்ற குற்றச்சாட்டெல்லாம் கேட்டா ஷாக் ஆயிடுவீங்க. ட்ரெய்லர் வியூஸ செயற்கையா ஏத்துறதுல இருந்து காசு கொடுத்து நெகட்டிவ் பிரச்சாரம் பண்றது வரைக்கும் இந்த போட்டி கொஞ்சம் கூட நட்பானதில்லன்னு தோணுது. இது ஒரு ஆரோக்கியமான போட்டியா இல்ல நெறிமுறையற்ற போரா?
சரி, இப்போ நம்ம கிட்ட மூணு அலகலகு கதைகள் இருக்கு. ஒன்னு ஃப்ரெண்ட்லி போட்டி, ரெண்டாவது அரசியல் நிழல் யுத்தம், மூணாவது பச்சையான சதி. இந்த களப்போராட்டம் நிஜத்துல எப்படி இருக்குன்னு பாப்போம்.
இந்த தியேட்டர் கணக்குங்கிறது வெறும் நம்பர்ஸ் இல்ல, யாருக்கு எவ்ளோ பவர் இருக்கு, எவ்ளோ செல்வாக்கு இருக்குன்னு காட்டுற ஒரு மேப் இது. சினிமா உலகத்துல அதிக தியேட்டர்னா அதிக பணம், அதிக அதிகாரம்னு அர்த்தம். அதனால கடைசியா வர கலெக்ஷன் நம்பர் வெறும் பணத்தை மட்டும் சொல்ல போறதில்ல. அது கலையோட வெற்றியா, அரசியலோட வெற்றியா, இல்ல ஒரு கச்சிதமான பிசினஸ் கணக்கான்னு பார்க்க போறோம். இந்த மோதலோட முடிவு அடுத்த சில வருஷங்களுக்கு தமிழ் சினிமாவோட பாதையையே தீர்மானிக்கலாம்.
கடைசியா இந்த பெரிய ஆட்டத்துல உண்மையான வெற்றியாளரை தீர்மானிக்க போறது யாரு? இந்த ஸ்டார்ஸா, அரசியல்வாதிங்களா, இல்ல ஆடியன்ஸான நீங்களா? இதுல உங்க கருத்து என்னன்னு நீங்க தான் முடிவு பண்ணணும்.